அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அது அற்புதமான பதிவு அப்படின்னா எப்படி அப்படின்னா எப்படி அற்புதமான பதிவு அப்படின்னா, மனிதர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ ஓடி அலைந்து கொண்டிருக்கும். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ ஓடி அலைகின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாட்டை சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய ஒரு பாட்டு இருக்குது. நம்ம எல்லாருமே அதான் தேடி அலைஞ்சு ஓடிட்டுருக்கோம். இப்போ நம்மளுடைய காரியங்கள்லாம் நல்லபடியாக செட் ஆகணும், எந்தவித பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டும், என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த காரியத்தை வந்து நாம் எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான சொரூபத்தை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த காரியத்தை நடைபெறக்கூடிய ஆதிபத்தியமுடைய செயல்பாடு நடந்திருக்கும். இப்போ ஒரு மனிதனுடைய எல்லாருக்குமே பத்தாம் பாவம், ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், இது வந்து இலகுவாக செயல்படுவதற்கு என்ன வழி? இலகுவாக செயல்படுறது இதில் ரெண்டு, இதில் எதை ரெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவத்தில் வந்து ரெண்டாம் பாவத்தை வந்து ரெண்டாம் பாவம் தனம், ஆறாம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய தொ தொழில் சார்ந்த விஷயத்தோடு சம்பந்தப்பட்டது பத்தாம் பாவம். ரெண்டாம் பாவம் தன குடும்பம், ஆறாம் பாவம் என்ன சொல்கிறான்னா வந்து அடிமை தொழில், பத்தாம் பாவம் சுய தொழில். இதுதானே ஜோதிட விதி. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லா மனிதனுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு கட்டத்தை வந்து நீங்கள் இயக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கட்டத்தை வந்து நம்ம வந்து இயக்கணும். இந்த தொழில் சார்ந்த விஷயத்திற்கு வந்து ஒரு கட்டத்தை நம்ம இயக்கணும் அப்படின்னா எதை இயக்குறது அப்படிங்கிறத ஒரு திண்டாட்டம் தன்மைகள் வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து இருக்குது. இப்போ மேசர் லக்கணத்தில் வந்து ஒருத்தர் பிறந்துட்டார். அவருடைய தொழில் நன்றாக ஓட வேண்டும் என்று நினைத்தார். அவருடைய தொழில் நன்றாக ஓட வேண்டும் என்று சொன்னார் நினைத்தால் அந்த பத்தாம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் எப்பயுமே உச்சமாகும், இல்லைன்னா ஆட்சியாகும். அந்த பத்தாம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் உச்சமாகின்ற நட்சத்திரம் எதுவோ, பத்தாம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சமாகின்ற கிரகம் உச்சமாகும். அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா உச்சமாகின்ற நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். இப்போ வந்து மேச லக்கணம், மேச லக்கணத்திற்கு பத்தாம் பாவம் வந்து மகரம். அந்த மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சம். அப்போ அந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்தில் போய் உச்சமாகிறார் என்று சொன்னால் அவருடைய சுய நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரத்திலே வந்து அவர் உச்சமாவார். அப்போ அவிட்ட நட்சத்திரத்திலே உச்சமாகிறதுனால இந்த மனிதன் என்ன செய்யணும்? அவிட்ட நட்சத்திரம் வந்து மாதத்தில் ஒரு நாள் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு நாளைக்கு வரும். வாரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறோம், ஒரு நாள் நான் நான் வா வார வாரம் ஒரு கிழமை வரும். அப்போ இதுவரைக்கும் நம்ம எப்படி காத்துட்ருக்கிறது? அப்பங்கும்போது அந்த செவ்வாய் உச்சமாகின்ற நட்சத்திரம் அவிட்டமாக இருக்கிற காரணத்தினால் ஒவ்வொரு நாளும் செவ்வாய் ஓரையில் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் செவ்வாய் ஓரையை எப்பயுமே குறித்து வச்சுக்கிடணும். அந்த குறித்து வச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து அந்த எப்படி மூணு டைம் வரும், கண்டிப்பாக மூணு டைம் வரும். அப்போ அந்த மூணு டைம் வரும்போது அதில் ஏதாவது ஒரு டைம் கண்டிப்பாக பகலில் வரும். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் அப்போ என்ன சொல்கிறான்னா மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் தொழில் ஓடுவதற்கு செவ்வாய் ஓரையை பிடிச்சிக்கோ. அந்த செவ்வாய் ஓரையில் வந்து என்ன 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 செய்யணும்னா வந்து சின்ன விளக்கு சின்ன விளக்கு வேற ஒன்றுமே வேண்டாம். அதை என்ன சொன்னான்னா செவ்வாயை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த செவ்வாய் ஓரையில் வந்து கரெக்டாக ஒரு விளக்கேற்றி, செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றி அதில் என்ன செய்யணும்னா ஒம்பது என்ன என்ன பண்ணணும், அந்த விளக்குக்குள்ளே வந்து என்ன போடணும்னா ஒம் ஒம்பது வந்து என்ன சொன்னான்னா துவரம் பருப்புகளை உள்ளே போடணும். போட்டு அந்த ஒரு மணி நேரத்திற்கு தேவையான எண்ணெய் மட்டும் ஊற்றணும். அது பகலில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு நாளும் ஓரை பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த விளக்கை பொறுத்தனால அவன் தொழில் ஸ்தானம் விசேஷமாயிடும். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் செவ்வாய் ஓரையை பிடித்துக்கொள். ஓகேவா? என்னாகும்? சக்சஸ் ஆயிடும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்கு. பத்தாம் பாவம் யார்? அதே சனீஸ்வர பகவான். அங்கே அது சனியோடைய மூலத்திரிகோண வீடு.
அப்போ சனியோடைய மூலத்திரிகோண வீடு வந்து கும்பம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சனி வந்து வலிமையான சக்தி. அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்த பிறந்த யாராக இருந்தாலும் தன்னுடைய பத்தாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு தன்னுடைய பத்தாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு ஒவ்வொரு நாளும் வருகின்ற சனி ஓரையை ஒவ்வொரு நாளும் வருகின்ற சனி ஓரையில் ஒரு விளக்கு என்ன ஏற்றணும், நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி ஒன் ஹவர் எரியறதுக்கு உண்டான ஆதிபத்தியம் உடைய அந்த அளவுகோலை மட்டும் வச்சுக்கிடணும். போட்டு அதில் இத்தனைக்கான எள்ளு அல்லது ஒரு எள்ளு மிட்டாய் இருக்கு இல்லையா, எள்ளு மிட்டாய் சின்ன வந்து மிட்டாயை வந்து ஒரு பீஸாக வந்து உங்கள் வாயை வச்சு கடிங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் போட்டு விளக்கேற்றி விட்டுருங்க. பத்தாம் பாவம் சிறப்பாக ஓடும். ஓகேவா? மிதுன லக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்க. பத்தாம் பாவம் வந்து என்ன சொன்னோன்னா மீனம். அப்போ அந்த மீனத்தில் உச்சமாகின்ற கிரகம் யார்? அந்த மீனத்தில் உச்சமாகின்ற கிரகம் சுக்கிரன். அப்போ அந்த மீனத்தில் உச்சமாகின்ற கிரகம் சுக்கிரனாக இருக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொரு நாளும் அந்த அந்த சுக்கிரன் உச்சமாகுது. அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உச்சமாகுதுன்னா ரேவதி நட்சத்திரத்தில் போய் உச்சமாகுது. அந்த ரேவதி நட்சத்திரத்தில் போய் உச்சமாகுதுனால புதன் ஓரையில் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் ஒவ்வொரு நாளும் வருகின்ற புதன் ஓரையில் ஒரு மண் கிளியஞ்சட்டியில் ஒரு மண் கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லெண்ணெய் தீபம் வேண்டாம், நல்லெண்ணெய் தீபம் வேண்டாம், நெய் தீபமே போடுங்க. அந்த நெய் தீபம் போட்டு அந்த நெய் தீபத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பச்சை பயிர் இருக்கு இல்லையா, பச்சை பயிர் பச்சை பயிர் வந்து ஐந்து பயிர்கள் உள்ளே போட்டால் போதும். பச்சை பயிர்கள் ஐந்து பயிர்கள் உள்ளே போட்டு நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து விளக்கேற்றி விட வேண்டும் அந்த புதன் ஊரில். அப்படி ஏற்றி விட்டால் என்ன நடக்கும்? வெற்றி நடக்கும். இதை சூத்திரம், ரகசிய சூட்சுமம் அப்படிம்பாங்க ஜோதிடத்தில். அதற்கடுத்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பத்தாம் பாவம் யார்? மேசம். மேசத்தில் யார் உச்சம்? சூரியன் உச்சம். அப்போ சூரியன் உச்சமாக இருக்கு. யாருடைய நட்சத்திரத்தில் போய் உச்சமாகிறாரு? அசுவதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து உச்சமாகிறார். அப்போ எந்த அந்த அசுவதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறது உச்சமாகிறதுனால அந்த இடத்துல நமக்கு தொழிலுக்கு பிரைட் பிரைட்னஸ் வேணும், வெற்றி வேணும் என்று நினைக்க நினைப்பவர்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் வருகின்ற யமகண்ட காலத்தில் ஒரு மணி நேரம் மட்டும் எடுத்துடுங்க. அந்த யமகண்ட காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விளக்கு விளக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு வந்து என்ன சொன்னால் அதில் என்ன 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 ஊற்றணும் அப்படின்னு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த தீபத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த தேங்காய் எண்ணெய்க்குள் வந்து என்ன சொல்லணும்னா காணப்பயிர் இருக்கு இல்லையா, காணப்பயிர் காணப்பயிர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஆறு பயிர் இல்லைன்னா பத்து பயிர் உள்ளே போட்டு நீட்டாக விளக்கேற்றி விடுங்க. உங்கள் தொழில் ஸ்தானம் சூப்பராகும். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரன் உச்சம். அந்த சந்திரன் உச்சமாகின்ற காரணத்தினால அந்த சந்திரன் வந்து என்ன செய்ய யாருடைய நட்சத்திரத்தில் போய் உச்சமாகிறாரு? கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் உச்சமாவார். அப்போ அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் உச்சமாகறதுனால சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய தொழில் ஸ்தானம் வந்து விருத்தியாக வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் வருகின்ற என்ன சொல்கிறான்னா சூரிய ஓரையில் சூரிய ஓரையில் வந்து ஒரு மண்கிளியின் செட்டியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபம் என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து நெய் ஏற்றுங்கள். நெய் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. அந்த நெய் ஏற்றி அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இருக்கு இல்லையா, கோதுமை கோதுமை சிறிது கோதுமை சிறிது ஒரு கோதுமை போட்டாலும் அது வேலை செய்யும். பத்து கோதுமை போட்டாலும் சரி. ஏன்னா சூரியனுடைய எண்ணிக்கையை வந்து கணது கருத்தில் கொண்டு சொல்லப்படுகிறது. அப்போ விளக்கேற்றி விட்டு ஒரு மணி நேரம் கழித்து அந்த விளக்கு குளிர வைக்கணும். அப்படி போட்டால் சிம்ம லக்கணம் சிறப்பாக வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்திற்கு பத்து குடையவர் யார்? அங்கே எந்த கிரகமுமே என்ன சொன்னால் உச்சமாகலை. அப்போ அந்த வீட்டோடைய அதிபதி தான் அதற்கு வந்து வலிமையானவர். அப்போ கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறான்னா வந்து புதன் ஓரையில் புதன் ஓரையில் புதன் புதன் ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நெய் தீபம் ஒரு நெய் தீபம் போட்டு அதில் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறான்னா வந்து பச்சை பயிரை உள்ளே போட்டு அஞ்சு பயிர் போட்டால் போதும். போட்டு தீபம் ஏற்றி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கடுத்து துலாலக்கணம். அப்போ துலாலக்கணத்திற்கு வந்து பத்துக்குடையவர் யார்? சந்திரன். சந்திரன் வீட்டில் உச்சமாகிறவர் யார்? குரு. யாருடைய நட்சத்திரத்தில் போய் உச்சமாகிறாரு? பூச நட்சத்திரத்தில் போய் உச்சமாகிறார். அப்போ துலாலக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் வருகின்ற வந்து சனி ஓரையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதில் கொஞ்சம் எல்லோ எள்ளு மிட்டாய் லேசாக உள்ளே போட்டு விளக்கேற்றி விடுங்க. உங்கள் தொழில் ஸ்தானம் வந்து சிறப்பாக சிறப்பாக ஓடும். அதற்கடுத்து விருச்சிகம். அப்போ விருச்சிக லக்கணத்திற்கு பத்து குடையவர் யார்? அந்த விருச்சி விருச்சிக லட்ச லக்கணத்துக்கு பத்து குடையவர் சூரியன். சூரியன் ஆட்சி ஆகிறார். அப்போ நீங்கள் என்ன சொல்ல ஒவ்வொரு நாளும் என்ன சொன்னோன்னா சூரிய ஓரையில் சூரிய ஓரையில் வந்து என்ன சொன்னோன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கோதுமையை போட்டு தீபம் ஏற்றி விடுங்கள். உங்களுடைய பத்தாவது கட்டம் சூப்பராக வேலை செய்யும். அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தில் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பத்து குடையவர் யார்? கன்னி. கன்னியில் வந்து என்ன சொன்னான்னா மூலத்திரிகோணம் ஆகின்றது வந்து புதன். அப்போ கன்னி த தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் புதன் ஓரையில் புதன் ஓரையில் வந்து என்ன சொன்னான்னா நெய் தீபம் ஏற்றி அந்த அந்த அதுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா பச்சை பயிர் போட்டு தீபம் ஏற்றி விடுங்கள். உங்களுடைய தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து மகரம். மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் பத்து குடையவர் யார்? பத்து குடையவர் வந்து என்ன சொன்னால் சுக்கிரன் ஆகிய துலாம். அங்கே உச்சமாகிறது யார்? சனி. அப்போ மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் வருகின்ற சனி ஒவ்வொரு நாளும் வ வருகின்ற அந்த சனி ஓரையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த நல்லெண்ணெயில் கொஞ்சம் சிறிது எல்லோ அல்லது என்ன சொன்னான்னா வந்து இது எள்ளு மிட்டாய் லேசாக உள்ளே போட்டு தீபம் ஏற்றி விடுங்க. உங்கள் தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து என்ன சொன்னா பத்து குடையவர் யார்? விருச்சிகம். அந்த விருச்சிகத்தில் உச்சமாவது யார்? கேது. அப்போ கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் வருகின்ற யமகண்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யமகண்டத்தில் வந்து என்ன சொன்ன ஒரு தீபம் ஏற்றி அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி வந்து என்ன சொன்னான்னா அதில் இத்தனைக்கான காணப்பயிர் கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு வந்து தீபம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து மீனம். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பத்தாம் பாவம் வந்து குரு வீடு. அவங்க யாருமே ஆட்சி ஆட்சி பெற்றவர் யாருன்னா மூலத்திரிகோணம் யாருன்னா குரு தான். அப்போ என்ன சொல்கிறேன்னா மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அலுவலகத்தில் குரு ஓரையில் குரு ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மண்கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொல்கிறான்னா நெய் விட்டு நெய் விட்டு என்ன சொல்கிறான்னா இத்தனைக்கான வந்து என்ன சொன்னால் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை வந்து என்ன சொன்னான்னா ஒரு மூணு கொண்டக்கடலை உள்ளே போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி நல்லா வந்து ஒரு மணி நேரம் இறக்கி விடுங்க. இது வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஓரைகளில் ஏற்றுவது கண்டிப்பாக ஓரை பயங்கரமான பலனை கொடுக்கும்.
அப்போ வந்து இதை வந்து எந்த ஒரு மனிதன் ரெகுலராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அலுவலகத்தில் விளக்கு பொருத்தி விட்டு இருந்தாலும் அது ஒரு பக்கம் எரிந்து கொண்டிருந்தாலும் நாம் ஒவ்வொரு நாளும் அலுவலகத்தில் வந்து நம்மளுடைய லக்கணங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள ஓரைகள் ஓரைகள் லக்கணங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லப்பட்டுள்ள ஓரைகளில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் ஓரைகளில் நீங்கள் செயல்படு. இப்போ நான் இன்னும் ஒரு சின்ன தவறு இதில் சொல்லியிருக்கேன், அதை திருத்திக் கொள்ளுங்க. இப்போ வந்து என்ன சொன்னால் மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வந்து பத்தாம் பாவம் வந்து யார்? துலாம். துலாமில் வந்து சனி உச்சம். அப்போ அந்த சனி உச்சமாகிறார். ஓகே, அந்த சனி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து உச்சமாகிறார் என்று சொன்னால் சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து உச்சமாகிறார். அப்போ மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தினமும் வருகின்ற ராகு காலத்தில் தினமும் வருகின்ற ராகு காலத்தில் நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஒரு மண்கலி சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு அதில் இத்தனைக்கான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எள்ளு அல்லது எள்ளு மிட்டாய் இத்தனைக்கான போட்டு நீட்டாக விளக்கு ஏற்றி விடுங்க. என்ன காரணம், அது சனி ஓரையில் சொல்லியிருப்பேன். சனி ஓரையில் செஞ்சாலும் வேலை செய்யும். இருந்தாலும் சனி உச்சமாகின்றது வந்து என்ன சொன்னால் ராகுவுடைய நட்சத்திரம் அதில் செயல்படும். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் எல்லா மனிதருமே ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளுடைய தொழிலை வலிமைப்படுத்தக்கூடிய சக்திகள் அந்த இடத்தில் வந்து ஆட்சி உச்சம் பெறுகின்ற கிரகங்களுக்கு கிரகங்கள் அது உங்களுக்கு செயல்பாட்டில் வந்து கண்டிப்பாக நன்மை செய்யும். அதை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.